அனைவருக்கும் வணக்கம். சங்கராந்தி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பிரவேசிக்கும் நேரத்தில் தான் தமிழ் மாதம் பிறக்கிறது. இதை வடமொழியில் சங்கராந்தி என கூறப்படுகிறது. தை மாதம் மகர சங்கராந்தி என தைப்பொங்கல் கொண்டாடப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு மாதமும் சங்கராந்தி ஒவ்வொரு பெயரால் அழைக்கப்படுகிறது. அதை பற்றி தெரிந்து கொள்வோம். சூரிய பகவான் மேச ராசியில் சித்திர மாதத்தில் பிரவேசிப்பதே தானிய சங்கராந்தி என அழைக்கப்படுகிறது. அன்று சூரிய பகவானுக்கு பூஜை செய்து தானிய வகைகளை தானம் செய்தால் 1000 யாகங்கள் செய்த பலன் கிடைக்கும். சூரிய பகவான் ரிஷப ராசியில் வைகாசியில் பிரவேசிப்பதை தாம்பூல சங்கராந்தி என அழைக்கப்படுகிறது. அன்று சூரிய பகவானுக்கு பூஜை செய்து ஒரு மண் பாத்திரத்தில் வெற்றிலை பாக்கு பழம் இயன்ற தட்சணை வைத்து வயதான தம்பதியருக்கு தானம் செய்தால் நற்பலன் கிடைக்கும். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.